வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டா போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. ஸோ இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது 2018 தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
எங்களுடைய இந்த ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லமானது மேல்மருவத்தூர் அருகாமையில் உள்ள பொலம்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஏறக்குறைய 18 நபர்கள் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு உடல் ஊனமுற்று யாரும் இல்லாத சூழ்நிலையில் அவர்கள் இங்கு எங்களோடு தங்கி வசித்து வருகிறார்கள். இத்தனை நபர்களை நாம் பாதுகாக்க வேண்டும் எனில் இவர்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்களை நீங்கள் கொடுத்து உதவினால் இவர்களை இன்னும் நாங்கள் நல்ல முறையிலே நம்முடைய டேமிங் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலமாக பராமரிக்க எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த மக்களுக்கு உங்களால் முடிந்த இந்த காரியங்களை நீங்கள் செய்வீர்களேயானால் நாங்கள் என்றும் உங்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்போம். இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவி இது கடவுளுக்கே செய்கின்ற உதவி என்று நாங்கள் நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு இந்த நேரத்திலே இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
வணக்கம். இந்த கற்பக விருட்சகம் அறக்கட்டளையானது நிறைய சேவைகளை மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்படி தொழுநோயால் பாதிக்கப்பட்டு ஊழல்மற்ற நபர்களுக்கும் குடும்பத்தால் முடியாத சூழ்நிலையிலே குழந்தைகளுடைய படிப்பிற்கும் இவர்கள் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் ஏழ்மையில் வாடியிருக்கிற மக்களுக்கும் மலைவாழ் மக்கள் அவர்களுடைய படிப்பிற்கும் அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் நிறைய விஷயங்கள் தினமும் இவர்கள் ஏதாவது ஒரு விதத்திலே தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு அவர்கள் நிறைய உதவிகள், இப்படிப்பட்ட ஒரு அன்னதானம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு 13/5/25 ஆண்டு இங்கு எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வில் உள்ள தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திரு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியை சேர்ந்த திரு சொக்கலிங்கம் அவர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இங்கு எங்கள் பொலம்பாக்கம் ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்ல மையத்தில் இருக்கும் நபர்களுக்கு வேட்டி, சட்டை மற்றும் சிறப்பு மதிய உணவு வழங்கப்படுகிறது. இந்த மதிய உணவை வழங்கும் நன்கொடையாளர்கள் திருமதி ஜோதி கிளியம்மாள் மனைவி, திரு அம்பலவாணன் மகன், திருமதி ஆர்த்தி மருமகள், பூஜாஸ்ரீ பேத்தி, லக்ஷித் பேரன். திரு சொக்கலிங்கம் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், அவர்கள் குடும்பத்தினர் நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று நீடூடி வாழவும், இன்னும் இது போன்ற செயல்கள் அவர்கள் மீண்டும் நிறைய பேருக்கு அவர்களுக்கு செய்யவும் எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக அந்த நன்கொடையாளர்களுக்கும் இதை எடுத்து முன்னின்று செய்து கொண்டிருக்கிற நம்முடைய கற்பக விருட்சகம் அறக்கட்டளைக்கும் அதனுடைய நிறுவனருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த திருச்செந்தூர் பகுதியை சேர்ந்த திரு சொக்கலிங்கம் அவர்களுடைய 25ஆம் ஆண்டு ஞாபகத்தை முன்னிட்டு இந்த தென்னங்கன்றை நாம் இன்று நடவிருக்கிறோம். இந்த கற்பகம் விருட்சகம் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிற திரு சத்யநாராயணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும், அவரோடு இணைந்து இவ்வளவு பெரிய காரியங்களை ஒரு 7 வருடமாக ஏறக்குறைய ஒரு கோடிக்கணக்கில் இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அந்த நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் அவர்களும் அவர்கள் குடும்பமும் கடவுளுடைய கிருபையால் நலமுடனும் வளமுடனும் இருக்கவும், மேலும் மேலும் அவர்கள் இப்படி நலிந்தோருக்கு அவர்கள் நல்ல உதவிகளை செய்ய நாம் இந்த நேரத்திலே அவர்களுக்கு நன்றியையும் நம்மளுடைய பிரார்த்தனையும் செய்து கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது,
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை சேர்ந்த சொக்கலிங்கத்தோட 25வது ஆண்டு ஞாபக தினமாக இன்று நம்முடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்திற்கு வேட்டி சட்டையும் மற்றும் ஒரு நல்ல மதிய உணவு வழங்கப்பட்டது. அவருடைய அந்த நினைவின் சார்பாக இன்று நம்முடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தில் இந்த தென்னங்கன்றை நாங்கள் இன்று நம்முடைய கற்பகம் விருட்சகம் சென்னை மூலமாக நாம் இதை இன்று நடுகிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் எங்கள் இல்லத்திற்கு வந்து எங்களை ஒரு முறையாவது நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நீங்கள் பார்க்கும்போதுதான் இங்கு உள்ளவர்களுக்கு நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்களுடைய இந்த ஆனந்தபுரம் மறுவாழ்வு இல்லத்திற்கு வந்து எங்களை வந்து பார்த்து எங்களுக்கு தேவையான நான் மேற் சொன்ன அனைத்து உதவிகளையும் எங்களுக்கு செய்து கொடுக்கும்படி மீண்டும் ஒருமுறை உங்களை அன்போடும் நன்றியோடும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.